எனக்கு 10 புள்ளி தரவானா, அவங்களுக்கு தரவானா, தரவானா, அந்த கணக்கெடுப்பு மட்டும் இடம் அதே எடுக்க மாட்டேற. உன் கூட சுத்தி இருக்கிற மந்திரிலாம் அதுக்கு எதிர்ப்பான ஆளை நீ வச்சிருக்கிற, அவன் அதை தடை பண்றான். ஜெகத் ரட்சகன் இவ்வளவு ஆட்டம் ஆடுறாருல, 10.5 கொடுத்தாங்க அவனும், இல்லைன்னா கட்சி விட்டு வெளியே போறேன்னு சொல்ல சொல்லுங்களா. அவன் பணத்துக்காக பதவிக்காக அங்க போய் ஒதுங்கி கிடக்குறான். ஜெகத் ரட்சகன் எம்மா பணத்தை கொட்டி கொட்டி வருமான வரித்துறை வாரி போறான். அது இந்த மக்களுக்கு வாரி கூட முன்னேற்றம். அவங்க ஒண்ணு எங்களுக்கு சமமா எதிர்க்க, அவங்க இந்த தற்காலிகமா ஒரு 10 மந்திரி உள்ள உட்காந்துன்னு ஒரு ஒவ்வொரு ஊர்ல ஒரு டென்ட் போட்டு மக்களுக்கு சாப்பாடு கொடுத்துக்கின்னு டெய்லி பணம் கொடுத்துக்கின்னு இருக்கிறாங்க. அதை வச்சு ஒரு மாய தோற்றம். திமுக 5000 கொடுத்தாலும் சரி, வெற்றி வந்து அவங்களால என்னுடைய வெற்றியை மாற்றவும் முடியாது. இந்த இடைத்தேர்தல் முடிஞ்ச உடனே பாமகவோட எழுச்சி யாராலையும் தடுக்கவும் முடியாது.
முன்னாடி அதிமுக கூட்டணி வச்சிருந்தீங்க, இன்னைக்கு bjp பக்கம் போயிருக்கீங்க. அப்படிங்கும்போது அதிமுக எதிர்ப்பாலே உங்க மேல வீசாதா?
சார் ஏன்னு கேட்டா எதிர்காலத்துல மறுபடியும் ஒன்னா நாங்க சேருவோம். bjp ஏடிஎம்கே எல்லாமே ஒன்னா இருக்க போறோம் தான் நாங்க.
மூன்று கூட்டணி ஒன்னாக போகுது.
ஆமா, ஒன்னா போகுது.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
King TV நேயர்களுக்கு வணக்கம். நாம இப்போ எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டியில் இருக்கோம். குறிப்பாக அந்த விக்கிரவாண்டி மும்முனை போட்டியாக போயிட்டு இருக்கு. நம்ம கூட யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டியில் பாமக வேட்பாளர் C Anbumani அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. அவரிடம் கேட்பதற்கு பல்வேறு கேள்விகள் இருக்கு, வாங்க கேட்கலாம். சார் வணக்கம், நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா போயிருக்கு, அருமையா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பிரச்சாரம்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? மக்கள் என்ன சொல்றாங்க சார் உங்கள்கிட்ட?
மக்கள் வந்து நான் முதல் பழைய வேட்பாளர், ரெண்டாவது நான் இந்த ஏரியாவுக்கு அறிமுகம் அதிகமானவன். அதனால் அறிமுகத்துக்கு இங்கே வேலையே இல்லை.
அறிமுகம் தேவையில்லை இந்த ஏரியாவுக்கு,
அதனால் அண்ணன் வந்து எளிமையாக பழகக்கூடியது மக்கள் மத்தியில் எல்லாம் தெரியும். ஆனால் தேர்தலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸியாக போயினுக்குது.
ஈஸியா போயிட்டு இருக்கு.
ஆமாம்,
மக்கள்கிட்ட என்ன கோரிக்கையில வச்சு இந்த பிரச்சாரம் பண்றீங்க?
மக்கள்கிட்ட கோரிக்கைன்னா அவங்க சொல்கிற எந்த கோரிக்கையும் அதை நாங்கள் சொல்கிறோம். உங்களுக்காக போராட தயார், அந்த எண்ணத்தில் நாங்கள் இருக்கிறோம். எங்களுக்கு மெயினாக வந்து நந்தன் கால்வாய் திட்டத்தை சரி பண்ணணும். அதை நாம் அது பண்ணாதான் இங்கே பயிர்களுக்கு விவசாயம் தழைத்தோங்கும். அது மாதிரி சங்கராபரணி ஆறு அங்கே தடுப்பணை கட்டணும். அப்போ தான் இந்த விக்கிரவாண்டி தொகுதிக்கு விவசாயத்திற்கு விளை. எங்களுக்கு ஃபுல்லாகவே நாங்கள் விவசாயம்தான், தொழிற்சாலையே எங்கே கிடையாது. ஒரே ஒரு தொழிற்சாலை முண்டிமாங்க சக்கரால, அதில் 300 பேர் தான் வந்து பர்மனெண்ட் எம்ப்ளாயி.
ஓ,
மீதெல்லாம் கேஷுவல் தான். எப்போ வேணா வீட்டுக்கு போகலாம், எப்போ வேணா வரலாம். அதனால் அது வந்து ஒரு தொழிற்சாலை கிடையாது. இது பெரிய கிராமத்தை சார்ந்த ஒரு பகுதி, ஒரே ஒரு பேரூராட்சி விக்கிரவாண்டி.
ஆனா அந்த விழுப்புரம் மாவட்டம் குறிப்பா அந்த விக்கிரவாண்டி பகுதியை பொறுத்தளவு இளைஞர்கள் வேலைவாய்ப்பு ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்றாங்களே, அதை நீங்க நிறைவேற்றுறதுக்கு ஏதாவது பண்ண போறீங்களா?
அதாவது எங்கள் ஐயாவே முதல் சொல்லியிருக்காருங்க, முதல் வேலை வாய்ப்புக்கு சுய தொழிலே, நம்ம சுய தொழில் பண்ணுற அளவுக்கு நம்ம மக்கள், அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு இதை உருவாக்கி உற்பத்தி உருவாக்கி ஒரு இப்போ பால் உற்பத்தி கூட்டுறவு பால் சங்கம் அதை நம்மளே ஏற்படுத்தணும். அது மூலிமா கொஞ்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு, ஒவ்வொரு இதுலேயும் உற்பத்தி சங்கம் இருக்குது. அதை மாதிரி நம்ம வந்து தொழிற்சாலை கொண்டு வரணும். இப்போ நம்ம மத்திய அரசாங்கம் நம்ம கூட இணைஞ்சிருக்கிறோம், மோடி கூட. அவர்கிட்ட வலியுறுத்தி, ஆமாம், எப்படியாவது வலியுறுத்தி இந்த பகுதியில், ஏன்னா நான் இருக்கிறேன்னு ஐயா சொன்ன வார்த்தை, நான் இருக்கிறேன், எனக்காக இங்கே ஒரு தொழிற்சாலை கொண்டு வர வேண்டும் அப்படின்னு நான் வலியுறுத்தி கேட்பேன்.
மீண்டும் மூன்றாவது முறையா வந்திருக்காரு.
கண்டிப்பாக விக்கிரவாண்டி பகுதியில் ஒரு தொழிற்சாலை வரும் அப்படின்னு மருத்துவர் ஐயா சொல்லியிருக்காருங்க. ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
பலம் வாய்ந்த திமுக எப்படி நீங்க எதிர்கொள்ள போறீங்க? ஏன்னா மும்முனை போட்டியா தான் இப்போ இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் காண போறோம். அப்படிங்கும்போது நீங்க வந்து நேரடியாக போட்டியா வந்து பாத்தீங்கன்னா இப்போ நாம் தமிழர் ஒரு பக்கம், அவங்க சித்தாந்தம் வேற.
இல்லை
ஆனா இப்போ நேரடி போட்டின்னு பாத்தீங்கன்னா திமுக பாமக அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்துருச்சு. அதிமுக ஒரு பக்கம் நிக்கல. அப்படிங்கும்போது திமுக எந்த அளவுக்கு எதிர்கொள்ள போறீங்க? என்ன திமுக வேறு அதை எதிர்க்கணும்னா என்ன கோரிக்கை நீங்க வைக்க போறீங்க?
இல்லை, திமுக எதிர்க்கணும்னா அவ்வளோ பெரிய எதிர்ப்பு ஒன்றும் கிடையாதுங்க. நாங்கள் வந்து அவ்வளோ பெரிய எதிர்ப்பு நாங்கள் நினைக்கல. ஏன்னா எதிர்க்கல, ஏன்னா அவங்க ஒன்று எங்களுக்கு சமமாக எதிர்க்க, அவங்க இந்த தற்காலிகமாக ஒரு 10 மந்திரி உள்ளே உட்காந்துன்னு ஒரு ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு டென்ட்டு போட்டு மக்களுக்கு சாப்பாடு கொடுத்துக்கின்னு டெய்லி பணம் கொடுத்துக்கின்னு இருக்கிறாங்க.
திமுக எதிர்க்கல.
அதை வச்சு ஒரு மாயத்தோற்றம், இந்த செவுத்துல வேறு சின்னம் போட்டால் உனக்கு காசு தர மாட்டோம், அதனால சரி சின்னம் போட்டுக்க. எங்கள் பாட்டாளி மக்கள் கட்சின்றதுல எந்த கட்சிக்காரனாலும் சரி அவனுக்கு வந்து காசு ஒன்றா சின்னம் நாங்கள் போடணும். இந்த மாதிரி அரசாங்கத்தில் அவங்க வந்து ஒரு ஆளுங்கட்சி திமிரான ஒரு வழி செஞ்சுக்கிறாங்க. ஆனால் அவங்க பூரா ஓட்டு எங்களுக்கு தான். அவங்க வெளிப்படையாக சொல்கிறாங்க, தற்சமயம் போட்டுக்கிறேன், அதனால கோச்சுக்காதீங்க, ஓட்டு உங்களுக்கு தான், போன தடவை நீங்கள் தோத்துட்டீங்க, சத்தியமாக உங்களுக்கு தான் நாங்கள் போடுவோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுக்குறாங்க. நாங்கள் அவங்க ஏன்னா ஆளுங்கட்சி அவங்க வந்து அது நிறுத்திடுவேன் இது நிறுத்திடுவேன் அப்படின்னு சொல்கிறான். எது நான் தான் சொல்கிறது, சரி ரைட், நீங்கள் பயப்பட வேண்டிய ஆள் தான். இப்போ நாங்களாம் எங்ககிட்ட சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது, பாப்போன்னு சொல்லுவோம். அவங்க வந்து சொல்கிறாங்கன்னா கிராமப்புற மக்கள் படிப்பறிவு கம்மி. ரெண்டாவது வந்து இன்னமும் அவங்களுக்கு வந்து ஒருத்தவங்க சொல்கிறது தான் ஏற்றுக்கிறாங்க. ஆனால் செய்யும்போது செஞ்சிருவாங்க. அந்த நேரத்தில் நமக்கு எதுக்கு, உனக்கும் சண்டை வேணாம் எனக்கும் சண்டை வேணாம் அப்படின்ற பாதையில் போயின்னுக்கிறாங்க. அதனால் திமுக ஒரு பெரிய எதிரியாக நான் நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவங்க பணத்தை செலவு பண்ணலாம், நான் வந்து வெற்றி பெறுறது உறுதி, அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க புறக்கணிச்சிட்டாங்க. போன இடைத்தேர்தல் எங்கள் தொகுதியிலே போன இடைத்தேர்தலை அதிமுகவும் நாங்களும் கூட்டணியில் இருந்தோம். கூட்டணியில் இருக்கும்போது நாங்கள் என்ன பண்ணோம், அவங்க வெற்றி பெற செய்யணும். ஒரு 46,000 ஓட்டு வித்தியாசத்தில் அவங்கள வெற்றி பெற செய்யணும். இப்போ அவங்க புறக்கணிச்சுக்கிறாங்க. அதே நேரத்தில் புறக்கணித்தாலும் அந்த அதிமுக அடிமட்ட தொண்டன் இருந்து அந்த ஒன்றிய செயலர் வரை, மந்திரிலாம் அப்புறம் இவங்க உட்பட எல்லாமே இணக்கமாக தான் இருப்போம். இன்னைக்கு கூட நான் போகிறேன்னா எனக்கு
இல்ல இருந்தாலும் முன்னாடி அதிமுக கூட்டணி வச்சிருந்தீங்க, இன்னைக்கு bjp பக்கம் போயிருக்கீங்க. அப்படிங்கும்போது அதிமுக எதிர்ப்பாலே உங்க மேல வீசாதா?
இப்போ வீசாது. ஏன்னு கேட்டால் எதிர்காலத்தில் மறுபடியும் ஒன்றா நாங்கள் சேருவோம் அப்படின்னு அவங்களும் நம்புறாங்க, நானும் நம்புகிறோம். bjp ஒன்றா போவோம் அப்படின்னு நாங்களும் நம்புகிறோம், அவங்களும் நம்புகிறோம். அரசியலில் வந்து யார் கூட யார் இருக்கிறான்னு யாராலும் சொல்ல முடியாது. அதனால் வந்து அதிமுக இப்போ நான் எங்கே போனாலும் சரி, எனக்கு முதல் சால்வை போகிறது அனைத்து இந்திய அண்ணா திராவிடம் தான்.
இப்ப அதிமுக விட்டு உங்களுக்கு விழுங்குறீங்க.
அதிகமாக விழும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவங்களும் நாங்களும் இப்போ அதாவது கூட்டணி இல்லையே தவிர மீதி எல்லா பேசிக்கும்.
இருந்தாலும் இப்ப நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க bjp கூட்டணி வச்சதை பாத்தீங்கன்னா ஒரு பெரிய எதிர்ப்பு இருக்கு.
ஆமாம் ஆமாம்,
என்னடா நம்ம பல அதாவது ரொம்ப பெருசா எதிர்பார்த்த பாமக வந்து bjp பக்கம் போயிருச்சு அப்படின்னு ஒரு பெரிய, அதாவது பாமக வாக்காளர் மத்தியிலே ஒரு பெரிய எதிர்ப்பு இருக்கு.
போயிட்டு போயிட்டு எதுக்கு
அப்படிங்கும்போது இந்த எதிர்ப்பை இப்ப காமிக்க மாட்டாங்கன்னு நம்புறீங்களா? அப்படி
நாங்கள் தான் எதிர்காலத்தை 2026 ஒன்றா போகணுன்ற நம்பிக்கையில் தான் எல்லாமே இருக்கிறோம். அப்போ நடந்து முடிஞ்ச
இல்ல, நீங்க 2024 இப்ப bjp கூட்டணி வச்சீங்க, திரும்ப இடைத்தேர்தலையும் திரும்ப bjp கூட்டணி வைக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்,
2026 நீங்க bjp கூட்டணி போக மாட்டேங்கன்னு என்ன நிச்சயம் அப்படின்னு மக்களுக்கு தெரியாதா?
இல்லை இப்போ வந்து bjp ஏடிஎம்கே எல்லாமே ஒன்றா இருக்க போகிறோம் தான் நாங்கள்.
எப்படி மூன்று கூட்டணி ஒன்னாக போகுது.
ஆமாம், ஒன்றா போகுது அப்படின்னு நாங்கள் அந்த பேசிக்கில் நாங்கள் நினச்சிருக்கிறோம். அப்படி தான் நடக்கணும்னு நினைக்கிறோம். ஏன்னா ஒரு பணபலத்தை வீழ்த்தணும்னா சிறிய சிறிய வலுவாளெல்லாம் ஒன்றா சேரணும். ஒன்றா சேர்ந்தா தான் அந்த பலமான ஆளை பணபலத்தை தான், வேற மக்கள் செல்வாக்கில் பணபலத்தை ஒழிக்க முடியும்.
vikravandi வேட்பாளரா பாமக வேட்பாளரா நீங்க வந்து அதிமுக எங்களோட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்னு சொல்றீங்க, உங்களுடைய விருப்பத்தை சொல்றீங்க.
நான் பாமக வேட்பாளர் என்பதை விட நான் பொது வேட்பாளர். எனக்கு திமுக ஓட்டும் விழும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. திமுகவை சேர்ந்த நண்பர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க மறைமுகமாக என்ன ஒரு சில பேர் பிடிக்கலன்னு வச்சுங்க, அவங்க நினைப்பாங்க.
இல்ல என்ன சொல்றாங்க இப்ப திமுக மக்களே, திமுக சேர்ந்த மக்களே என்ன சொல்றாங்க உங்கள்கிட்ட வந்து? திமுக சரின்னு சொல்றாங்களா எப்படி?
அதாவது வந்து இப்போ பண்ணுற செயல்பாடுகள் திமுக மக்கள் மத்தியில் பின்வாங்கி இருக்குதுங்க. இப்போ கள்ளக்குறிச்சி ஒரு எழுச்சியாக அவங்களுக்கு வந்து பெரிய பின்பலம். இதுக்கு முன்னாடி வந்து மரக்காணத்தில் இதே பிரச்சனை தான், கள்ளச்சாராயம் தான். அப்போ தொடர்ச்சியாக கள்ளச்சாராயம் விவகாரம் இவங்களுக்கு வந்துனே இருக்கும்போது மக்கள் மத்தியில் இதை எடுத்து நாங்கள் பேசுகிறோம். அப்போ அவங்களுக்கு பின்னடைவு தான் ஏற்படுது. இதை மறைக்கிறதே அவங்க மாறி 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 பணத்தை கொடுத்துன்னு சாப்பாடு போட்டுக்கின்னு மக்களை வந்து அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, இவன் நிமிர்ந்து பார்த்தா தானே தப்பு, தண்ணி ஊற்றிக்கினே தான் படுத்துனே இருந்தால் அவன் என்ன பண்ண போகிறான், செய்தி தெரியாது. அது மாதிரி படிக்காத இருந்தால் நாம் முட்டாள் நம்மக்கிட்ட இருந்தால் நம்ம அறிவாளி கடைசி வரைக்கும் ஆட்சி போயிடலாம். ஆனால் இப்போ படிக்காதவன் கொஞ்சம் படிச்சுட்டு இருக்கிறான். இப்போ ஆட்சியாளர் அறிவு இல்லாதவங்கன்னு நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆகவே பாட்டாளி மக்கள் கட்சி இந்த தரம் வெற்றி உறுதிங்க. அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவங்க 2000 இல்லை 5000 ரூபாய் பணம் கொடுத்துட்டோம்.
எவ்வளோ பணம் கொடுத்தாலும் சரி வெற்றி பெறதை, ஆமாம், திமுக 5000 கொடுத்தாலும் சரி, வெற்றி வந்து அவங்களால என்னுடைய வெற்றியை மாற்றவே முடியாது.
திமுக இருந்தாலும் நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க தோல்வி அடைஞ்சிருக்கீங்க.
ரைட்டு. ஆமாம் ஆமாம்
ஒரே ஒரு தொகுதி இப்போ தருமபுரி தொகுதியில் மட்டும் ஓரளவு ஓட்டு வாங்கியிருக்கீங்க, ஒரு இரண்டாம் இடத்தை வந்திருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்படிங்கும்போது திரும்ப அந்த இடைத்தேர்தல் நீங்க ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா? எந்த நம்பிக்கையில நீங்க சொல்றீங்க?
இந்த நம்பிக்கைன்னா, இப்போ நான் வந்து பணம் கொடுக்காத 42,000 ஓட்டு வாங்கிக்கிறேன். அதே போல் இந்த சட்டம் இது நாடாளுமன்ற தேர்தலில் எல்லாம் பணம் கொடுத்தாங்க, நாங்கள் கொடுக்கல. அப்போ நான் 1,80,000 அது பணம் இல்லைன்னா என்கிட்ட நான் சாதாரண ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன், என்கிட்ட பணம் இருக்கிற பணத்தை வச்சு இதை செலவு பண்ணுறேன்.
பணம் இல்லையா உங்கள்கிட்ட?
நீங்கள் எதனா கொடுத்தா கூட, நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னா இப்போ இந்த உங்கள் சார்பாக 10 மக்களுக்கு நான் கொடுப்பேன். வாக்கு கேட்கறதே கொடுக்க மாட்டேன். அவங்களுடைய குடும்ப
ஏன்னா அதிமுக தரப்பு வைக்கிறது என்னன்னா, பாமக வந்து இது மாதிரி பணத்துக்காக விலை போயிட்டாங்க அப்படின்னு சொல்ற ஒரு விமர்சனத்தை உங்கள்கிட்டயும் வைக்கிறேன். அப்படிங்கும்போது நீங்க பணம் இல்லைன்னு சொல்றீங்களா? அதான் நான் கேள்வி கேட்கிறேன். இந்த கேள்வியை
பாமக விலை போயிட்டாங்கன்றது எனக்கு இல்லை. பாமக பணம் கொடுத்தா கொடுத்தவன் யாரு? வாங்குறது நான் நீ சொல்றேன், அதை கொடுத்தவன் யாரு?
bjp தான், வேற யாரு?
bjp யார்கிட்ட கொடுத்தாங்க? அது அவங்க சொல்றது, அதாவது எல்லாம் சொல்ற கதை தான். இப்போ ஒரு தான் எல்லாம் சொல்றோம். கள்ளச்சாராயத்தை வந்து இப்போ உதயசூரியனும் வசந்தம் கார்த்திகேயனும் தான் அதுக்கு காரணம்ன்றாங்க. காரணம்னு சொல்றது காரணம்னா ஒரு ஆதாரத்தை சொல்றேன். அவங்க வீட்டில் முழுக்க முழுக்க வந்து அந்த சாராய விற்கிறவனுடைய ஃபோட்டோ தான் வச்சிரு, மாலை போடுறதெல்லாம் வச்சுக்கிறாங்க. அந்த எவிடன்ஸ் அவங்க காட்டுறாங்க. அது மாதிரி இவங்க bjpயில் வந்து bjpக்காரனே பணம் கொடுக்க மாட்டேறேண்ணே, அப்போ எங்களுக்கு எப்படி பணம் கொடுத்து நீ ஓட்டு கொடுன்னு சொல்லுவோம். அப்படி இருக்குமே இருந்தா நான் வந்து
இல்ல அப்ப bjpக்கு பணம் கொடுக்கலன்னா அப்ப எந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில் உங்களோட கூட்டணி வைக்கிறீங்க?
அதாவது வந்து நாங்கள் மருத்துவர் ஐயா என்ன சொல்றாரோ அதான் சித்தாந்தம் என்பது வேறு, கூட்டணி என்பது வேறு. அவங்களே இப்போ வந்து இப்போ நீட் தேர்வை நாங்கள் எதிர்க்கிறோம், அவங்க ஆதரிக்கிறாங்க.
ஏதோ ஒரு ஆதங்கம் உள்ள இருக்கு, ஆனா வெளிக்காட்ட முடியல உங்களால.
அப்போ ரெண்டு பேரும் மாற்று மாற்று இருந்தாலும் இதில் ஒரு இணக்கம். எல்லாமே அரசியலில் பார்த்தோம்னா எல்லாமே சரியா இருக்காது. இப்போ இவங்க bjpயில் உள்ளவங்க நாங்கள் சொல்கிறது கேட்கறது இல்லை, நாங்கள் சொல்கிறது அவங்க கேட்கறது இல்லை. இருந்தாலும் எதிர்ப்பு தெரிவிச்சுன்னு இருப்போம். ஆளுங்கட்சியாக இருந்தாலும் நம்ம நாங்கள் வந்து திமுக கூட ஆளுங்கட்சியாக இருக்கும் கூட்டணியில் இருக்கும்போதும் சரி எதிர்த்து தான் பேசுவோம். அண்ணா திமுக கூட்டணியில் இருக்கும்போது சரி, இது தப்பு தான் நீ பண்ணுற அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். எங்கள் மருத்துவர் ஐயாவை பொறுத்த வரைக்கும் யாரையும் சரியாக பார்க்க மாட்டார். இப்படி தான் அவர் மனசில் தப்புன்னு பட்டால் வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரே மனிதர் எங்கள் மருத்துவர் ஐயா.
இல்ல இருந்தாலும் இப்ப நாடாளுமன்ற தேர்தல் வந்து பாத்தீங்கன்னா திமுக கூட்டணி 40 தொகுதியில் ஜெயிச்சதுக்கு காரணமே பாமகவும் அதிமுக பிரிஞ்சதுதான் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்க தானே செய்யுது. அப்படிங்கும்போது இப்ப இந்த இடைத்தேர்தலையும் நீங்க அதிமுக கூட்டணி வச்சிருந்தா திமுக வந்து அவ்வளவு எதிர்ப்பை நீங்க ஈடு கொடுத்துருக்கலாம்ல.
அதாவது நீங்கள் சொல்கிறது நியாயமான கருத்து. மக்கள் மத்தியில் இப்போ நாங்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பகுதியில் நிற்குது, நாங்கள் ஒரு பகுதியில் நிற்கிறோம். அதிமுக எங்கள் கூட வருன்ற நம்பிக்கையில் இப்போ எனக்கு அதிமுக ஓட்டு போடுறாங்க, அதில் எந்த மாற்று கருத்து இல்லை, அதை விட்டுடுங்க.
நாங்கள் அந்த கூட்டணியை ஏற்படுத்துறது வந்து இருந்திருந்தால் அதிகமான இடத்த பிடிச்சிருக்கலாம். ஆனால் தலைமை என்ன பிரச்சனை எங்களுக்கு தெரியல. என்ன இல்லை இல்லை, நாங்கள் போய் அதை கேட்கல.
சொல்ல மாட்டேங்கிறாங்களா அப்படி? இல்லை தெரியலையா?
தலைமை என்ன கட்டளையிடுது அதான். அண்ணன் கூட சேர்ந்து நில்லுங்க, நிற்கிறோம். தலைவரோட போய் நில்லுங்க, நிற்கிறோம். நம்முடைய கொள்கை பிரகாரம் நம்ம கொள்கையை யார் எதிர்த்து பேசலாம், அவங்களை நம்ம எதிர்த்து தான் குரல் கொடுத்தோம்.
இல்லை, இருந்தாலும் கட்சி முக்கியம் இல்லை சார். இப்போ அதிமுக வந்து இப்போ தேவையில்லாமல் bjp யோட கூட்டணி வச்சாலும் இன்னைக்கு வந்து மூன்றாம் இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு நாடாளுமன்ற தேர்தலில்.
ஆமாம், சரி.
அதே மாதிரி பாமக தேவையில்லாமல் bjp யோட கூட்டணி வச்சதுனால இன்னைக்கு வந்து ஓட் பேங்க் நாளுக்கு நாள் சர்வடைஞ்சிட்டு தானே வருது. இப்போ நாம் தமிழர் நான் அடுத்தடுத்த தேர்தலில் வந்து ஓட் பேங்க் அதிகரிச்சுட்டே போகும்போது பாமக ஓட்டு குறைஞ்சிட்டே வருது. அப்படிங்கும்போது கட்சி முக்கியம் இல்லையா உங்களுக்கு?
இல்லை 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 இல்லை, நாம் தமிழர் கட்சி அவங்க வந்து டோட்டலாக 234 தொகுதியில் அவங்க நின்னாங்க. அதனால் அவங்க கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டு வாங்குறனால அது வந்து அவங்க போயின்னு இருக்காங்க. ஆனால் அவங்களே இன்னொரு கட்சி கூட கூட்டணி வச்சுதான் வச்சுங்க, அவங்க ஜீரோ. அவங்க தனி தவறான எந்த கூட்டணியில் போனாலும் சரி தான், அவங்க மைனஸ் பாயிண்ட் தான்.
தவறான கூட்டணி பக்கம் போயிருந்தா.
அவர் அது இல்லாததால் அதை மெயின்டைன் பண்ணிக்கிறாரு. இப்போ இவர் தனிச்சு நிற்கிறாரு, சரி போடு, ஒரு எழுச்சியாக பேசுகிறாரு, அதனால அவர் போய் ஒரே ஒரு ஆள் கூட ஜாயின் பண்ணிட்டாருன்னா இப்போ எதிர்காலத்தில் வந்து விஜய் கூட இருக்க போறான்னு சொல்கிறாங்க.
ஆமா, அதோட பாமக தான் பயம் அப்படிங்கிறாங்க.
இருந்தால் அது மைனஸ். அது பாமகவுக்கு எந்த காலத்தையும் பயம் கிடையாதுங்க. அது அதை நினைச்சே பார்க்காதீங்க. அடுத்த ஸ்டெப்பு நாங்கள் நிமிந்துருவோம். இந்த இடைத்தேர்தல் முடிஞ்ச உடனே பாமகவோட எழுச்சி யாராலையும் தடுக்கவும் முடியாது. ஏன்னா இப்போ டோட்டலாக இப்போ அன்புமணி ராமதாஸ் தலைவராக போட்டதுக்கப்புறம் அவருடைய பிளானே மாறி போச்சு. முதல்ல ஜி.கே. மணி இருந்தார். இப்போ இவர் போட்ட உடனே இப்படி தான் பண்ணணும், இப்படி தான் பண்ணணும், ஒவ்வொரு தொண்டர்களுக்கும் தனித்தனியாக ரூட்டை போட்டு இப்படி செஞ்சு ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணுறதுனால இப்போ அன்புமணி ராமதாஸ் வந்து தலைவராக போட்டதுக்கப்புறம் இப்போ நீங்கள் கேட்டீங்க, இன்னும் ஒரு 2 மாதம் வந்து மறுபடியும் என்கிட்ட பேட்டி எடுங்க, எந்த நிலைமையில இருந்தாலும் அதுக்கு இந்த கட்சியினுடைய வளர்ச்சி என்னன்னு நான் சொல்கிறேன்.
இப்போ வன்னியருடைய பல ஆண்டுகள் கோரிக்கையாக 10.5% இடஒதுக்கீடு கிட்டத்தட்ட கடந்த அதிமுக ஆட்சியில் கடைசி நேரத்தில் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் இன்னைக்கு வந்து அதை வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கு. இது என்ன காரணம் நினைக்கிறீங்க?
அதாவது எப்பயுமே திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு இடஒதுக்கீடுன்னா கலைஞர் வந்து தருவாருங்க. அவர் அனைத்து எல்லாம் கூட்டு 108 ஜாதிக்கு 20% கொடுத்தாரு. அந்த 20% நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வர வேண்டியது ஒரு 5 இல்லை ஒரு 3 இப்படி தான் வரும். ஏன்னா மீதி எல்லா சமுதாயம் பார்க்கும்போது அவங்க வந்து இவங்க எல்லாமே விவசாயத்தை சார்ந்த மக்கள். எங்கள் மக்கள் அவன் அதிகமாக படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஓகே,
கொஞ்சம் படிச்சிருந்தாலும் அவனை விட இன்னொரு சமுதாயத்தில் உள்ளவங்க அதில் இப்போ ஒரு நாவிதர், மற்ற எல்லாமே குயவர், இவங்கெல்லாம் அதில் உள்ளே இருக்கிறாங்க. அப்போ அவங்க ஒரு படிச்சு இவரோட ஒரு மார்க் வாங்கினே அவங்க அதில் போயிடுறாங்க. இவங்களுக்கு பின்னடைவு இருக்குது. அதனால் இடஒதுக்கீடு ஒவ்வொரு தலை 100 பேர் இருக்கிறாங்க. அந்த 100 பேருக்கு தனித்தனியாக நான் 100 பேரில் 5 பேர் நான் இருக்கிறேன், எனக்கு கொடு, நீங்கள் 10 பேர் இருக்கீங்க உங்களுக்கு கொடு, அதுதான் நாங்கள் பிரிச்சு கேட்குறோம். அதில் என்ன பிரச்சனை இருக்குது உங்களுக்கு?
இல்லை இப்போ வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடை வந்து திராவிட கட்சியில் துரோகம் பண்ணிக்கிட்டே இருக்கு தொடர்ச்சியா அப்படிங்கிற ஒரு நீங்க வந்து தொடர்ச்சியா குற்றச்சாட்டு வச்சுட்டே இருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்படிங்கும்போது இல்லை எடப்பாடி அவர்கள் நிறைவேற்றினாரு. இப்போ திமுக தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, இல்லைங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இதை வந்து நிறைவேற்ற முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிங்கும்போது நீங்க திராவிட கட்சியில குற்றம் சொல்றீங்களா அப்படி?
அதாவது பீகாரில் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தான்ல, எடுத்து அவர் வந்து இடஒதுக்கீடு கொடுத்தார். அதிகமாக கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கேஸை போட்டு அதை நிறுத்தி வச்சிருக்கிறான். அந்த இதை நீ ஜாதி வாரி கணக்கு இடம் எடுக்கிறதுக்கு உனக்கு என்ன, நீ ஒன்றும் எனக்கு 10 புள்ளி தர வேணாம், அவங்களுக்கு தர வேணாம், அவங்களுக்கு தர வேணாம், அந்த கணக்கெடுப்பு மட்டும் இடம் அதே எடுக்க மாட்டேற. உன் கூட சுற்றி இருக்கிற மந்திரிலாம் அதுக்கு எதிர்ப்பான ஆளை நீ வச்சிருக்கிற, அவன் அதை தடை பண்ணுறான். அதுதான் மெயின் காரணம். இப்போ ஸ்டாலின் கொடுப்பாரு, சுற்றிக்கிற தேவதை பூரா இப்போ கோயிலில் போய் சாமி கும்பிட்டுனா நம்மளா போய் விபூதி எடுக்க முடியாது. பூசாரி எடுத்து வந்து கொடுக்கணும்.
பூசாரி எடுத்து கொடுக்கணும், அர்ச்சனை பண்ணி கொடுக்கணும்.
பூசாரி, ஆமாம், பூசாரி இப்படி திரும்பிட என்ன பண்ணுறது? அவர் சுற்றிக்கிற தேவதையெல்லாம் வந்து எல்லாம் எதிர்ப்பானவன், அது வந்ததுன்னா அவன் போச்சு.
யார் திமுக தலைவருக்கு சுத்தி இருக்க அமைச்சர்கள்லாம்,
ஆமாம், அமைச்சர்லாம் எல்லாமே வந்து வேற மாநிலத்தை சேர்ந்தவங்க தான், இங்க இருந்தவங்க யாரும் கிடையாது. அங்கிருந்து வந்தவங்க தான் இங்கே வச்சுன்னு ஆட்சி புரிஞ்சுக்கிறாங்க. இங்கே இருக்கிறவங்க பூரா பிச்சை எடுத்துன்னுக்குறான். அதான் நாட்டில் நடக்கிறது.
அமைச்சர்கள் இப்போ தமிழ்நாட்டுக்காரர் யாரும் இல்லைங்கிறீங்களா? அப்படி
தமிழ்நாட்டில் இருக்கிறான் அவன்லாம் டம்மியா இருக்கிறான். இன்னைக்கு ஏவா வேலு யாரு பாருங்க, சேகர் பாபு யாரு, எல்லாமே இந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க இல்லை. அங்கெல்லாம் தெலுங்குரு அந்த மாதிரி இருந்து வந்தவங்க தான் இங்கே வந்து இருக்கிறாங்க. அதனால நம்ம அவங்கள குறை சொல்றது இல்லை. அவங்க வந்து இவரை ஸ்டாலினை கொடுக்காத அப்படின்னு தடுக்கிறது அவர் சுற்றி இருக்கிற சில அமைச்சர்கள் தான்.
இருந்தாலும் திமுகவிலையும் பல வன்னியர் மக்கள் இருக்காங்கல்ல, அப்படிங்கும்பொழுது அது எப்படி கொடுக்க முடியாதுன்னு எப்படி சொல்ல முடியும்?
ஆமாம், சொல்லி தானே இருக்காங்க. அது இந்த இப்போ துரைமுருகனோ இல்லை எம்ஆர்கே பன்னீர்செல்வமோ இல்லை இருக்கிறவன் பூரா வந்து ஜெகத் ரட்சகன் இவ்வளோ ஆட்டம் ஆடுறாருல, 10.5 கொடுத்தாங்க அவனும், இல்லைன்னா கட்சி விட்டு வெளியே போறேன்னு சொல்ல சொல்லுங்களா? அது சொல்லணுமா இல்லையா? இவங்கெல்லாம் இருக்கிறாங்க, எங்கள் சமுதாயத்துக்கு கொடுங்க, அப்போதான் எங்களுக்கு ஒரு நன்மை. என்னையும் வந்து இந்த சமுதாயத்தில் உள்ளே போனால் பரவாயில்ல அண்ணன் வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு ஒரு மரியாதை. 10.5க்கு சி.வி. சண்முகம் சப்போர்ட் பண்ணாரு அப்படின்னும் போது அவருக்கு ஒரு மரியாதை இருக்குது. அதை நீங்கள் செய்யுங்களா? இப்போ இருக்கிறதுலே வந்து மூத்த தலைவர் துரைமுருகன், ஜெகத் ரட்சகன் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. எங்கள் சமுதாயத்துக்கு கொடுங்க அப்படின்னு அவர்கிட்ட கெஞ்சி கூட வாங்கி கூட இந்த சமுதாயம் ஒன்றால் பேர் பற்ற மாதிரி இருக்கட்டும். நாங்கள் போராட்டம் பண்ணி பண்ணி இப்போ நான் 87ல் நான் வந்து ஒன்றிய செயலாளர் இருந்தேன் வன்னியர் சங்கத்தில். துப்பாக்கி சூடு என் ஊரில் 5 பேர் துப்பாக்கி சூடு இறந்துருக்காங்க. நினைத்தூண் அங்கே இருக்குது. பக்கத்து ஒரு பாப்பனப்பட்டில் 3 பேர் இறந்துக்கிறாங்க. கோழியனூரில் 3 பேர் இறந்துருக்காங்க. இந்த இட ஒதுக்கீட்டுக்காக நாங்கள் இறந்தோம். இல்லை சண்டைக்கா போனோம், வேற ஒன்றும் கிடையாது.
இந்த விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்தளவுக்கு நீங்க சொன்ன மாதிரி இப்போ அந்த துப்பாக்கி சூட்டில் இறந்தாங்களே, அதுல வந்து ராமதாஸ் அவர்கள் ஒண்ணுமே பண்ணல, துப்பாக்கி சூட்டில் இறந்தவர்களுக்கு ஒண்ணுமே பண்ணல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இது எப்படி சார்?
அது சொன்னவங்க யாருன்னு என்கிட்ட சொன்னீங்கன்னு வச்சுக்க, நேராக இட்டுன்னு போய் கேட்பேன். ஏன்னா அவங்க அத்தனை பேர் ஏங்க இப்போ மந்திரி
இல்ல உங்க சமுதாயத்தை சேர்ந்தவர் தான் சொல்றாங்க, எங்க துப்பாக்கி சூட்டில் செத்தவங்களுக்கு இது வரைக்கும் எங்க ராமதாஸ் அவர்கள் ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு உங்க சமுதாயத்தை சேர்ந்தவங்க சொல்றாங்க.
சமுதாயத்தின்னு சொல்லுவான். இப்போ நாங்கள் வந்து மற்ற சமுதாயம் மற்ற எங்கள் மந்திரியை பற்றி குறை சொல்லணும், ஜெகத் ரட்சகனையோ இல்லை வந்து துரைமணி குறை சொல்லணும். ஏன் அவன் பணத்துக்காக பதவிக்காக அங்கே போய் ஒதுங்கி கிடக்குறாங்க. ஏன் அவங்க பூரா இறங்கி வந்து ஐயா ராமதாஸ் கூட நின்று போராட்டத்தை வலுப்படுத்தும், இந்த சமுதாயத்தை ஒரு உருவாக்கும் அப்படின்னு வர வேண்டியது தானே.
அப்ப அது வராத உனக்கு பணத்துக்காகவும் பதவிக்காகவும் எல்லாத்துக்கும் தான் நாங்கள் போய் உட்காந்துங்கிற. இப்ப இந்த ஆட்சி முடிஞ்சு போகுதுங்க, அதிமுக வருது, வாய் திறப்பே நீ எதுக்காவது இப்ப சொல்லு. இந்த இடஒதுக்கீட்டு போராட்ட தியாகிகளுக்கு செய்யலன்றத அந்த தியாகிகளை யாருன்னா குடும்பம் சொல்ல சொல்லுங்க. ஏன்னா அத்தனை குடும்பமும் நான் பார்த்து என்னுடைய அவங்க அட்ரஸ் ஃபுல்லாக என்கிட்ட தான் இருக்கும். ஒரு ஃபோன் நம்பராக இருந்தாலும் என்கிட்ட தான் பண்ணுவாங்க. அவங்களும் <clears throat> வருஷத்துக்கு 1 லட்சம் தரோம். அவங்க அத்தனை குடும்பம் துணிமணி தரோம். ஒரு கல்யாணம் எதுவாக இருந்தாலும் அதுக்கு தனியாக தரோம். அவங்களுக்கு வேறு என்ன வேணுமோ அதை வந்து அடுத்த செகண்ட் என்கிட்ட தான் வருவாங்க. ஏன்னா என் பகுதி சார்ந்தவங்க. அவங்களுக்கு உடனே ஐயா கிட்ட போவாங்க, இந்த மாதிரி பிரச்சனை சரி உடனே சின்னையாட்ட ஃபோன் பண்ணுவாங்க, அவங்களுக்கு உண்டான நிவாரணம் கொடுக்குறாங்க. அந்த அந்த தியாகிகளை யாராவது சொன்னால் சொல்லுங்கள். சும்மா ரோட்டில் போகிறவங்க வரவங்க ஜெகதட்சன் சொல்கிறாரு, துரைமுருகன் சொல்கிறாரு, அவங்களாம் அந்த குடும்பத்துக்கு போய் எப்படின்னா நின்று வேடிக்கையாக பார்த்துருப்பாங்களா சொல்லுங்கள். அந்த மாதிரி அவங்க இப்போ தலைவர்லாம் நான் வேணான்னு சொல்ல, அவங்களாம் அந்த குடும்பத்துக்கு செய்ய சொல்லுங்கள். ஜெகத்ரட்சன் எம்மா பணத்தை கொட்டி கொட்டி வருமான வரித்துறை வாரி போகிறான், அது இந்த மக்களுக்கு வாரி கூட முன்னேற்றம். இப்போ வன்னிய மக்களுக்கு மட்டும் சொல்ல நான், இல்லாத ஏழை மக்களுக்கு பூரா கொடுத்தா நீ பங்கடை வை, நீ அந்த கடை வைன்னு சொல்ல. வருமான வரித்துறை தானே இப்போ திமுக பணத்தை பூரா வருமான வரித்துறை தானே வாரி போகிறான். அதை மக்களுக்கு கொடு. இப்போ என்கிட்ட ஒரு 10 லட்சம் கொடுத்தான்னு வச்சுங்க, நான் ஏதாவது ஒரு தொழில் செஞ்சு நான் பழைப்பேன் என்னன்றதுல வேற உன் கட்சிக்காரனுக்கு கீழ்மட்டத்தில் கொடு, கீழ்மட்டத்தில் கொடு.
கண்டிப்பா கண்டிப்பா அடிப்பட்ட மக்களுக்கு.
அதை கொடுக்க நீ இருக்க இருக்க மேலே போய் அந்த பணத்தை மொத்தமாக வாரி போடுறான். அப்போ உன்னுடைய வளர்ச்சி வந்து மற்றவங்களை குறை சொல்லி வாழ்ந்து என்ன பண்ணுறது? நாங்கள் நேர்மையாக இருக்கிறோங்க. எங்களுக்கு ஐயா, நான் வந்து 44 வருஷம் இந்த சமுதாயத்தில் ஐயா கூட இருக்கிறோம். அதனால் ஒரு சின்ன தவறு கூட எங்கள் இதில் இல்லை. அப்படி தியாகிகள் குடும்பத்துக்கு யாராவது செய்யலைன்னு சொன்னால் தியாக குடும்பத்தை சொல்ல சொல்லுங்கள், அதுக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
அதில் எந்த மாற்றம்
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமக தரப்புல நீங்க வெற்றி பெறணுங்கிறது எங்களுடைய ஆசை. கண்டிப்பா வாழ்த்துறேன் சார். மிக்க நன்றி.
நன்றி சார், நன்றி சார், ரொம்ப நன்றி.
நன்றி சார்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.